Hi friends, Pandian store upcoming review பார்க்கலாம். வீட்டில் சண்டை நடந்துகிட்டே இருக்குங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பசங்களும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதனால என் பையன் எந்த தப்புமே பண்ணாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சரவணனை நினச்சி ரொம்பவே நொந்துக்கிட்டு தினம் தினம் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது பாண்டியன் வீட்டில். ஆளாளுக்கு இந்த மாதிரி சண்டை நடந்துகிட்ருக்கு. அதனால் யார் என்ன சொன்னாலும் சரி, இன்னும் 50 நாளில் என் பையன் சரவணனுக்கு கல்யாணம் பண்ணியே தீருவேன், இது நான் சபதம் எடுக்கிறேன், சத்தியம் எடுக்கிறேன் அப்படின்ட்டு பாண்டியன் ஒரு முடிவு கட்டுறாங்க. அது வரைக்கும் நான் செருப்பே போட்டு நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதை கேட்ட உடனே வீட்டில் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. செருப்பு இல்லாமல் எப்படி வெயிலே மழையிலே நடக்க முடியும், ஏங்க இந்த முடிவு அப்படிங்கிறாங்க. இல்லை, என் பையன் அவ்வளோ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க சகிக்க முடியல. இப்போ தான் அப்படி நடந்தால் தான் எனக்கு ஒரு ரோசம் வரும், வீரம் வரும். கண்டிப்பாக என் பையனுக்கு நடத்தியே காட்டுவேன். அப்பா ஏப்பா இதெல்லாம் வேணாம்ப்பா, விடுங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க. ஏன்ப்பா என் மேலே நம்பிக்கை இல்லையா உனக்கு, நான் பொண்ணு பார்த்து கட்ட மாட்டேனா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் அதுக்காக சொல்லலை. இங்கே பாரு சரவணா, நீ வாக்கு கொடுத்துருக்குற, அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் நான் நீங்கள் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு நீ சொல்லியிருக்க. அது உண்மைனா நான் சொல்கிறத நீ கேட்பில்லப்பா, நீ வாக்கு கொடுத்த நிறைவேற்றுவில்லப்பா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் என்றைக்குமே உங்கள் பிள்ளைதாப்பா, உங்கள் வாக்கை நான் நிறைவேற்றுவேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அதோட விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியாக போயிருக்கிறாங்க. மனசே சரியில்லாமல் பழனி என்ன பண்ணுறாங்க, கோமதி தம்பி அங்கே அவங்க அம்மா அப்பத்தாவை பார்க்குறதுக்கு அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் நின்றுட்டு எங்கே முத்துவேல் சக்திவேல் இருக்காங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்பத்தாவை பார்த்து பேசுகிறாங்க. என்னடா உங்கள் வீட்டில் என்ன ஒரே பிரச்சனையாக சண்டையாக நடக்குது, என்னமோ உன் பையன் உன் மச்சான் என்ன காலில் செருப்புலாம் போயிட்டுருக்கான் அப்படிங்கிறாங்க பாட்டி. அவங்க போன செருப்புலாம் போனதையும் பார்த்துருப்பாங்க போல இருக்குது. அப்படியே என்னன்னு தெரியாமல் கேட்டுறாங்க. அவங்களும் நடந்த விஷயங்கள்லாம் அப்படியே ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. பழனி வந்துட்டு பாவம் எங்கள் மச்சான் எங்கள் அக்கா தினைக்கும் வீட்டில் ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த சரவணனை பற்றி யாரோ சொல்லி சொல்லி கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கையிலே அங்கே உள்ளேருந்து சக்திவேலு அவர் வந்துடுறாங்க. வந்த கையோட என்ன அது, நீங்கள் உள்ளதான் இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாடா நாங்கள் உள்ளதான் இருக்கோம், அங்கே வீட்டில் சண்டை நடந்துகிட்டே இருக்கே, சபாஸ் இதுதான்டா எங்களுக்கு வேணும், இதை நினைக்க நினைக்க எனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்கண்ணே இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. டேய் சும்மா இருடா, எங்கள் வீட்டு பொண்ணை எப்படி இழுத்துட்டு போனான், நாங்கள் எவ்வளோ தலை குனிஞ்சு போய் நிற்கிறோம், இன்றைக்கி அவன் இன்னைக்கு சண்டை வருதா இருக்கட்டும், இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. என்ன போனோன்னு வேகமாக கோவமாக வர்றீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா ஆச்சு முகத்தை தொங்க போட்டு வர்ற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா. டேய் சொல்லுடா. அக்கா இது வரைக்கும் நம்ம சரவணனுக்கு பொண்ணு கிடைக்காம அமையாம போகுதே, அதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, ராஜி வீட்டிலேருந்து அவங்க அப்பா அம்மா எல்லாரும் தான் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறதான். ஆமாம் இங்கே நடந்ததை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதாக்கா நடந்துச்சு, இவங்க தான் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம என்னடா பண்ண அந்த குடும்பத்துக்கு அப்படிங்கிறாங்க. சரி விடுக்கா, எல்லாம் நடந்து நடந்துட்டு போகுது, மச்சானுக்கு தெரிய வேணாம், பயங்கரமாக கோவப்பட்டுருவாரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க ராஜி மனசு கஷ்டப்படுறாங்க. இவங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
இந்த பிரச்சனைக்கெலாம் ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போன கையோட வாம்மா அப்படிங்கிறாங்க. பேத்தியை பார்த்துட்டு, அப்பத்தா நான் வந்தது உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு வரல அப்படிங்கிறாங்க. அங்கே இருந்து அவங்க அப்பா சித்தப்பா வந்துடுறாங்க. எதுக்கு நீங்கள் வந்த? உன்னால் அங்கே வெளியில் தலை காட்ட முடியாமல் வீட்டுக்குள்ளேயே கூனி குருவி இருக்கும், இப்போ எதுக்கு இங்கே வர்ற அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு விருந்து சாப்பிட வரலப்பா, நடந்தது எதுன்னு தெரியாமல் இப்படி பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு? அதே ஓடி போயிட்டியே, திட்டம் போட்டு அவன் என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டானே, கூட்டிகிட்டு போனது அவன் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் என்னை ஏமாத்துறக்காண்டி ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிட்டான், பழி வாங்குறதுக்கே என்னை லவ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டான், நான் நிற்கதியாக இருந்தேன், அன்றைக்கே நான் செத்துருப்பேன். ஆனால் கோமதி அத்தை அவங்க பிள்ளைக்காண்டி என்னை கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, நம்ம குடும்ப மானத்தை காப்பாற்றினாங்க, என் உயிரை காப்பாற்றிருக்காங்க. அவங்க வீட்டுக்கார்ட்ட கூட இதை சொல்லலை, என் மாமனார்கிட்ட சொல்லாமல் அதை மறைச்சி வச்சு நம்ம குடும்ப மானத்தை காப்பாற்றிருக்காங்க அத்தை. ஆனால் அந்த குடும்பத்தை நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த மாதிரி அவர் வீட்டு பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கூடாமல் பண்ணுறீங்களேப்பா, அவர் என்னப்பா பண்ணாங்க? என் நகை பணம் எல்லாத்தையுமே என்னை கூட்டிகிட்டு போனானே ஏமாற்றி அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். எனக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வம், அவங்கள இப்படி இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, இனியாவது உண்மை சொல்லிட்டேன்ல பார்த்து இருந்துக்குங்க அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. டமால் டமால்னு வெடிச்சிட்டு போகிறாங்க. அதை கேட்டு அப்படியே அதிர்ந்து போகிறாங்க வெற்றிவேலு சக்திவேலு. என்ன இது இப்படி போய் முத்துவேலும் சக்திவேலும் என்ன இது இப்படி சொல்லிட்டு போகிறாளே, சே இது தெரியாமல் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரையும் கெடுத்துட்டோமே அப்படின்னு மனசு மாறுறாங்களா என்னங்கிறது தெரியல. வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே வந்த கையோட எங்கேம்மா போயிட்டு வந்த அப்படிங்கிறாங்க. அவங்களும் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஏம்மா இதெல்லாம் போய் சொல்லிட்டு வந்த அப்படின்னு அத்தை சொல்கிறாங்க. விடுங்க அத்தை, இனியாவது அவங்க திருந்தட்டும், என்னால் இந்த குடும்பம் படுற கஷ்டத்தை தாங்க முடியல அத்தை அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்காரருக்கு பாண்டியனுக்கு தெரிய வருமா? அங்கே அவங்க அப்பா அம்மா திருந்துவாங்களா? முத்துவேலு எல்லாரும் பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.